இல்லை, தடையில்லை. பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை. தடையில்லை, தடையில்லை. பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை. மனமில்லை, மனமில்லை.
மனமில்லை, மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே,
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. தடையில்லை, தடையில்லை.
தடையில்லை, தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மை கொள்ளாதே, வன்மை கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னியர் மீது வன்மை கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
ஜாதி வாரி கணக்கெடுக்க, ஜாதி வாரி கணக்கெடுக்க, மத்திய அரசை காட்டாதே.
ஜாதி வாரி கணக்கெடுக்க, ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே.
முடியாதா, முடியாதா?
முடியாதா, முடியாதா?
ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு,
ஆந்திர அரசு, பீகார் அரசு, ஆந்திர அரசு, பீகார் அரசு, ஜாதி கணக்கை எடுக்கும் போது, ஜாதி கணக்கை எடுக்கும் போது, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, உங்களால், உங்களால் கணக்கெடுக்க முடியாதா, முடியாதா?
ஆந்திரா, ஒடிசா, பீகார் அரசு, ஜாதி கணக்கை எடுக்கும் போது, ஜாதி கணக்கை எடுக்கும் போது, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, உங்களால், உங்களால் கணக்கெடுக்க முடியாதா? தடையில்லை, தடையில்லை.
தடையில்லை, தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க சட்டம் இங்கு தடையில்லை.
தடையில்லை, தடையில்லை.
தடையில்லை, தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க விதி ஏதும் தடையில்லை.
பத்தரை சதவீதம் வழங்க இது ஏதும் தடையில்லை.
விதி ஏதும் தடையில்லை.
இது ஏதும் தடையில்லை.
மனமில்லை, மனமில்லை.
மனமில்லை, மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
ஸ்டாலின் அரசுக்கு மனமில்லை.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, வன்னிய மக்களை வஞ்சிக்காதே.
ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, வன்னி மக்களை வஞ்சிக்காதே.
வன்மம் கொள்ளாதே, வன்மம் கொள்ளாதே.
வன்மை கொள்ளாதே, வன்மை கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, திமுக அரசே, திமுக அரசே, வன்னியர்கள் மீது வன்மம் கொள்ளாதே.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, திமுக அரசு, வன்னியர் மீது வன்மை கொள்ளாதே.
காட்டாதே, காட்டாதே.
காட்டாதே, காட்டாதே.
ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே.
ஜாதி வாரி கணக்கெடுக்க மத்திய அரசை காட்டாதே.
பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு நம்ம கடிதம் கொடுத்தோம். இந்த ஆணையம் எதனால் அமைச்சாங்க? நம்முடைய கோரிக்கை. நாம் என்ன கோரிக்கை வச்சிருக்கிறோம்? வன்னியர்கள் வெல் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற சமுதாயம், தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சமுதாயம். அவர்கள் இன்றைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உரிய பங்கீடு கிடைக்கவில்லை, அதனாலே அவர்களுக்கு வழங்குங்கள் என்று நாம் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதை நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையில நாற்பத்தைந்து ஆண்டுகால் போராட்டம் இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன பண்ணாரு? வன்னியர்களோடு சேர்த்து மொத்தம் நூற்றி எட்டு சமுதாயம், மொத்தம் நூத்தி எட்டு சமுதாயத்திற்கும் சேர்த்து இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. நாம என்ன சொன்னோம்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேணும், இருபது சதவீதம் கொடுங்க, பதினெட்டு சதவீதம் கொடுங்க. அம்பா கமிஷன் சொல்லியிருக்காங்க. ஜ நம்மளுடைய ஆணையாளர்கள்லாம் ஏற்கனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி புள்ளி விவரத்தை கொடுத்துருக்குறாங்க. ஜனார்தன் கமிஷன் உள்ளிட்ட அனைவரும் புள்ளி விவரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த புள்ளி விவர அடிப்படையில பதினெட்டு சதவீதம் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு ஒரு வார தொடர்சாலை மறியல் நடத்தி அதுல இருபத்தி ஏழு உயிர் நம்ம பலி கொடுத்தோம். வன்னியர் சங்கத்தின் சார்பாக காவல்துறையால துப்பாக்கியால் சுட்டோம். காவல்துறையில லட்சக்கணக்கான பேர் வழக்கு போட்டு அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு அந்த வழக்கு தொடர்ந்து நடத்தி போராட்டம் நடத்தியது வன்னியர் சமுதாயம். ஆனால் இன்றைக்கு அதில் நூத்தி எட்டு சமுதாயத்திற்கும் சேர்த்து இன்னைக்கு கலைஞர் அவர்கள் இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு. நீங்க அதை ருசிச்சு பாருங்க, பின்னாடி தரேன்னு சொல்லி சொன்னார். நாமளும் அதை வாங்கி இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம அனுபவிச்சிட்டோம். ஆனா இன்றைய வரைக்கும் அதுலயும் போய் நம்மளால போராட முடியல. தனியாக வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டோம். சென்ற ஆட்சியில எடப்பாடியார் அவர்கள் கொடுத்தாருன்னு சொல்லி சொன்னாங்க, கொடுக்கல, நாம வாங்கினோம். அவர் வந்து மனசு வந்து கொடுக்கல. ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள், நம்முடைய தலைவர் அன்புமணி அவர்களும் சில தேர்தல் சூழ்நிலையின் காரணமாக அவர்களை கொடுக்க வைத்தார்கள். அவர் கொடுத்தார், எடப்பாடி அவர்கள் கொடுத்தார், பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. ஆனா பதிமூணு சதவீதம் கொடுத்துருக்கணும், பத்தரை தான் நம்ம கொடுத்தாங்க. இருந்தாலும் ஐயா அவர்கள் உடனடியாக கிடைக்கின்றது அந்த பத்திரத்தை வாங்கிக்கலாம்னு சொல்லி வாங்கி அன்றைக்கு அந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு மூலியமாக வேலை வாய்ப்பும் சில துறையில வழங்கப்பட்டது, கல்வியிலும் வாங்கப்பட்டது. உடனடியாக என்ன பண்ணாங்க, உச்ச நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கினாங்க, உயர் நீதிமன்றத்தில் தடை வாங்கினாங்க. கடைசியில் உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கலாம், கொடுக்க கூடாதுன்னு சொல்லலை. இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்த முடியும், நடத்தினாதான் கொடுக்க முடியும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சுன்னு சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் மிக தெளிவா சொல்லியிருக்குது, வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு தமிழக அரசு கொடுக்கலாம், அவர்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது, தரவுகளை சேர்த்து கொடுங்க. தரவுல என்ன, புள்ளி விவரத்தோடு கொடுங்க, புள்ளி விவரம் காட்டுங்க, வன்னியர்களுக்கு எதற்காக பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படிங்கிற தரவுகளை வச்சு நீங்க கொடுக்கலான்னு உச்ச நீதிமன்றம் நமக்கு ஆணையிட்டு இருக்கிறது. உயர்நீதிமன்றம் தடை கொடுத்தாலும் உச்ச நீதிமன்றத்தில் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கு. இந்த தடை என்பது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு இல்லை. ஆனா என்ன சொல்றாரு திமுக அரசு, இது உங்களுக்கு கொடுக்க முடியாது, உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. சென்ற வாரம் கூட ஒரு சென்ற மாதம் கூட உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டாங்க, அருந்ததியர் சமுதாயத்திற்கு உள்ஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு மாநில அரசிற்கு உரிமை இருக்கின்றது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கும் உள்ஒதுக்கீடுக்கு சம்பந்தம் இல்லை, நீங்க கொடுக்கலாம், அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னது. அந்த அருந்ததியருக்கும் முஸ்லீம் சிறுபான்மையருக்கும் இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னது யாரு?
பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் தான். அதே தான் இன்னைக்கு நாமளும் கேட்குறோம். எங்களுக்கு அந்த இருபது சதம் கொடுங்க, அதிலேயே பத்தரை கொடுங்க அப்படின்னா பதிமூணு கொடுங்கண்ணா, பத்தரை கொடுத்துருக்குறாங்க, அந்த பத்திரத்தை கொடுங்க, மீதி நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு கொடுங்கன்னு தான் கேட்டுக்கிறோம். ஜாதி வாரி கணக்கெடுப்பு தான் நடத்தா நமக்கு பதினெட்டு சதவீதம் கிடைக்கும். ஆனால் அதை நடத்த மாட்டேன்றாங்க. நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லை. மாநில அரசு நடத்தலாமா? ஸ்டாலின் அரசு நடத்தலாமா? நடத்தலாம், அதுக்கு தடை இல்லை. இன்றைக்கு பீகார் போன்ற பல மாநிலங்களை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி உறுதி பண்ணியிருக்காங்க, இடஒதுக்கீடு உறுதி பண்ணியிருக்காங்க. நாங்களும் அதே தான் கேட்குறோம். ஜாதி வாரி கணக்கெடுப்புறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அதிகபட்சம் முப்பது நாள். இப்போ தேர்தலில் வந்து நம்ம ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இந்த பூத் ஸ்லிப் கொடுக்குறாங்களா, எத்தனை நாள் கொடுக்குறாங்க? மூணே நாளில் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்களா இல்லையா? மூணே நாள் பூத் ஸ்லிப்பு நம்ம தாலுகா அலுவலகத்தில் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தாண்டு ஒரு முறை நடத்துகிறோம். அந்த பத்தாண்டு ஒரு தடவை எடுக்கிற ஜா மக்கள் தொகை கணக்கெடுப்பில் கூடுதலாக ஒரு காலம் நீங்கள் என்ன சமுதாயம், என்ன வாழ்க்கையில் பின்தங்கி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு தானே. அது எடுக்கிறதுக்கு அதிகபட்சம் முப்பது நாள். சரி, இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நாங்கள் மிகப்பெரிய தலைவர், எங்களுடைய நிறுவனர் மருத்துவர், தமிழ்நாட்டிலே மூத்த அரசியலில் இன்னைக்கு இருக்கின்றவர் மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அவர் சட்டமன்றத்தில் வந்து உங்களை சந்திச்சு கேட்டார். என்ன கேட்டார்? வன்னியர் இன்றைக்கு பின்தங்கி இருக்கிறாங்க, பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தானே வந்து உங்களை பார்த்தாரு, கேட்டார். நீங்கள் என்ன சொன்னீங்க? உடனடியாக பிற்படுத்தப்பட்ட ஆணையம்னு ஒன்று அமைச்சார் ஸ்டாலின் முதலமைச்சர். பிற்படுத்தப்பட்ட ஆணையம் அமைச்சிருக்கிறேன், ஆறு மாதத்துக்குள்ள அதனுடைய தரவுகளை நம்மளுடைய அரசுக்கு கொடுத்தவுடன் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. நம்ம ஐயாட்டையும் நம்முடைய தலைவர் அன்புமணிட்டையும் முதலமைச்சர் கொடுத்தாரு. அதே அதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், நாங்கள் வெற்றி பெற்றால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தருவோம்னு சொல்லி இதே முதலமைச்சர் சொன்னாரு. உதயநிதி துணை முதலமைச்சர் தருமபுரியில இந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன சொன்னாரு? நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் உங்களுக்கு வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுப்போம்னு அவரும் சொன்னாரு. நீங்க வந்து பேச்சுக்கு மாறுறீங்க, இப்ப கொடுக்க கூடாது என்ன உங்க மனசுல வந்துருச்சு. இதுல யாரோ உங்களை வந்து தூண்டுறாங்க, அதிகாரிகளா இல்ல உங்களோட இருக்கிற மற்ற அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களா, யாரோடைய பேச்சை கேட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்படி சொல்றான்னு தெரியல. இன்னைக்கு கலைஞர் அவர்கள் இருந்திருந்தால் கட்டாயம் இதை கொடுத்திருப்பார். சமூக நீதிக்கான ஆட்சி நீங்கள் திமுக என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களிடம் இன்றைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு, உழைக்கின்ற இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு இந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு உங்கள்கிட்ட இன்னைக்கு சட்டம் உங்க கையில் இருக்குது, ஆட்சி உங்க கையில் இருக்குது. கொடுக்கணுங்கிற மனசு இருந்தா நீங்க ஒரே நாள கையெழுத்து போட்டு அதை கொடுக்கலாம். அந்த தரவுகள் என்பது பதினஞ்சு நாட்கள் எடுக்கலாம். என்ன தரவுகள்? இந்த ஆண்டு சென்ற பத்து ஆண்டுகள்ல வன்னியர்கள் வேலை வாய்ப்புல எவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்க, படிப்புல எவ்வளவு பேர் சேர்ந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். இது எடுக்கிறது உங்களுக்கு எது காலதாமதம் ஆகுது? உடனடியாக எடுத்து கொடுக்கலாம். அந்த தரவுகளை வச்சு உள் ஒதுக்கீடு உடனே கொடுக்கலாம். உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்குது. ஜாதி வாரி கணக்கு இதுக்கு என்ன சம்மதம்? அப்படியே கூட இருக்கட்டும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்திட்டு போங்க, உங்களை யார் வேணான்றா? மற்ற சமுதாயம் மற்ற மாநிலத்தில் நடக்கிற, நீங்களும் இந்தியாவில் இருக்கிற மாநிலம் தானே, இல்லை அமெரிக்காவில் இருக்கிறீங்க, உங்க மாநிலம் உங்களுக்கு ஒரு சட்டம், மற்ற மாநிலங்களுக்கு ஒரு சட்டமா?
ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழக மாடல் அரசு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களே, உங்களை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். உச்ச நீதிமன்றத்திலே இதை கொடுக்க சொல்லி ஆயிரம் நாட்கள் ஆகிவிட்டது. இந்த ஆயிரம் நாட்கள் கடந்தும் நீங்கள் இந்த உள் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு யோசனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் சமூக நீதிக்கான ஆட்சி இது என்றால் உடனடியாக இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை நீங்கள் வழங்க வேண்டும்.